ஹலோ மக்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ராஜா ராணி ஃபோர்ட் அது வந்து பார்க்க வந்துக்கிறோம். ராஜா ராணி ஃபோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆற்காடு தாண்டி கலவர் ரோட்டில் வந்து இருக்குது, சரிங்களா? சரி வாங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இந்த ராஜா ராணி ஃபோர்ட்னா என்ன இருக்குது, நம்ம இது உள்ள என்ன இருந்துச்சு, இது இங்கே என்ன இருக்குது, நம்ம நாளாக பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு எங்களுக்கே தெரில. சரி நம்ம உள்ள போய் என்ன இருக்குதுல பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் வந்து பார்க்கறதுக்கு வந்த ஒரே ஒரு காரணம், சரி அது வருங்க. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்கிடெக்சர் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பழமையான இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழமையான ஒரு சில பொருளை வந்து பார்த்தி ஒரு இடத்த வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு வச்சுருப்பாங்க. ஸோ அது கீழே தான் இது வந்து இருக்குது. ஸோ ஏதாச்சும் டேமேஜ் பண்ணால் அதுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் ஒரு லட்ச ரூபா ஃபைன் போடணும்னு போட்டு வச்சுருக்காங்க, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் அவங்களுடைய ஒரு இடம், சரிங்களா? நான் வந்து பார்த்து வந்தது ஒரே ஒரு விஷயம், இந்த பீரிங்காக மட்டும்தாங்க வந்தேன், சரிங்களா? ஏன்னா எங்களுக்கு வந்து இந்த பீரிங் தான் வந்து எங்களுக்கு அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுவாக இருந்துச்சு. இந்த பீரிங்காக தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்தே வந்தோம், சரிங்களா? இது எதுக்கு இந்த பீரிங் வச்சுருப்பாங்கன்னு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்புக்கான்னு தெரில. இதுதான் வந்து வழி, இங்கே பாருங்கள். ஸோ இதுதான் வழி. நேராக இதில் நீங்கள் வந்து வந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்து பாருங்கள், ஓகேவா? சரி வாங்க. நெக்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுக்கு இது உள்ள என்ன இருக்குது, இது நானாலாம் இருந்துச்சுன்றதை நம்ம உள்ள போய் டீட்டெயிலாக ஓரளவுக்கு பார்க்கலாம். இதை போகிற வழி தான் இருக்குது, பார்த்து ஸ்டெப்பில் போட்டுன்னு வாங்க அப்படின்னு இருக்குது. ராஜாராணி ஃபோர்ட்டுன்னு இருக்குது. ராஜா ராணி, அதான் ராஜாவும் ராணி இருந்தாங்க, சரிங்களா? அப்படின்னு இருக்காங்க. ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒன்று இருக்குது, சரிங்களா? இது ஆக்சுவலாக வந்து இது எப்போ பண்ணாங்கன்னா நம்ம ஃபிஃப்டீன் சென்சு செஞ்சுரி அப்படின்னா இப்போ என்ன செஞ்சுரி இருக்குது தெரில எங்களுக்கு. எப்படின்னா ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நம்ம சொல்ல இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்டிஷ்காரன் காலத்திலே வந்து பண்ணது, புரியுதுங்களா? அந்த பிரிட்டிஷ்கார காலத்திலே பண்ண ஒரு விஷயம் இதெல்லாம் அதுங்க. சரி வாங்க, இந்த குளம் இருக்குது பாருங்க, இது வந்து குளம் இருக்குது. ஆனால் இந்த குளத்துல அப்பயே இந்த குளம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலே ஒரு குளம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் இறங்கி மாதிரி இறங்கி ஏறி சும்மா ஃபுல்லாக கட்டி ஒருவேளை இந்த ஸ்விம்மிங் ஃபுல்லாக இருந்திருக்கலாம், இல்லை அங்கே ஏதாச்சும் ஒரு பர்பஸ் யூஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை தண்ணி குடிக்கிறது யூஸ் பண்ணிக்கலாம், எது வேணா இருந்திருக்கலாம், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கோட்டை நினைக்கிறேன், இல்லை சமாதியாக கோட்டையாக தெரியல. சரி வாங்க பார்க்கலாம்.
கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ப்ளே பண்ணுறோமோ அந்த ப்ளே லிஸ்ட்டும், அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் லிங்க், அப்புறம் ஃபேஸ்புக் லிங்க் கொடுக்குறோம். மறக்காமல் ரெண்டுத்தையும் ஃபாலோ பண்ணிக்கங்க.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பில்டிங் இருக்குது. ஸோ அது உள்ளே போய் என்னென்ன இருக்குது எப்படிலாம் இருக்குன்னு பார்த்துடலாம். இங்கே பார்த்து வாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இடிக்குது எங்களுக்கே, நானே கொஞ்சம் குள்ளம் தான், எனக்கே இடிக்குது சரிங்களா? ஸோ புறாலாம் போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது வந்து பார்த்தீங்கன்னா சமாதி தான் நினைக்கிறேன், இல்லை என்ன ஒருவேளை அவங்க வந்து இங்கே ஸ்டே பண்ணுறதுக்கோ இல்லாச்சும் அவங்க வந்து முஸ்லீம் வந்து இருந்ததுக்கோ அது மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா நெட்டில் வந்து இது இருக்குது இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வர மாட்டோம். இந்த ஒரு விஷயம் இருக்குது, பழைய காலத்து ஒரு விஷயம், அது உள்ளே எப்படி இருக்குது, அதை என்ன கட்டியிருக்காங்க, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறது மட்டும் தான் நாங்கள் வந்து சூஸ் பண்ணுவோம். அப்படி தான் நாங்கள் அதை செலக்ட் பண்ணி தான் வந்து பார்ப்போம். வந்து பாருங்க, அப்பயே உள்ள வந்து பார்த்தீங்கன்னா கட்டிட்டு பயங்கரமாக வந்துருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு கோவிலோ ஒரு சமாதியோ தான் இருக்கிறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. மேக்ஸிமம் கோயிலாக இருக்கும், சமாதி ஏதோ ஒரு விஷயமா இருக்குது, சரிங்களா? இல்லை கோட்டைனா இல்லை ஒரு இல்லை ஒரு வேளை இங்கே ஸ்டே பண்ணிருக்கலாம். இல்லை அது வந்து பார்த்தீங்கன்னா அடைச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஏதோ ஒரு போகுது, ஏதோ இருக்குதுங்க, உங்களுக்கு காட்டுறேன். இதோ இருக்குதுங்க உள்ள. சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இப்போ
இதுதான் நம்மளோட யூடியூப் சேனல், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
குப்பையாக இருக்குதுங்க இப்போ. அது மேலே பாருங்க. ஆனால் அந்த நவாப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நவாப்ஸ்லாம் முஸ்லீமா?
ஆமாம்.
ஆனால் நவாப்ஸ் காலத்திலே அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நவ இந்த முஸ்லீம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தையுமே அவங்க பயமாக பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தையுமே ஒரு நினைவு சின்னமாக வச்சுருக்காங்க. அவங்க அப்பயே வந்து அவங்களுடைய மதத்தில் வந்து அந்த மாதிரி வச்சுருக்காங்க, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குளத்து குளம் இருக்குது. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டே பண்ணுறது இருக்குது, சரிங்களா? இங்கே வந்து பாதுகாப்புக்கு அறையா இல்லை என்ன பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே தண்ணி இருக்குது பாருங்கள். இங்கே பாதுகாப்பு அறை ரூம் இருக்குது போல இருக்குது பாதுகாப்புக்கு, அப்படி இருக்குது போல இருக்குது. ஸ்டாப் பண்ணிட்டு சரி, ஓகே. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது அவங்களோட நினைவு சின்னமாக இருக்குதோ இல்லாச்சும் அவங்களுடைய ஒரு பழைய காலத்து ஒரு இதுவாக இருக்குது, சரிங்களா? சரி, வந்து இந்த மாதிரி கோவில்லாம் அப்பயே வந்து பாருங்கள். நம்ம நம்மளுக்குன்னா வந்து நான் ஃபிஃப்டீன் செஞ்சுன்னா பிரிட்டிஷ்கார காலத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டெப்ஸ் ஸ்டெப்ஸ் வச்சுருக்கானுங்க. ஏன் வச்சுருக்காங்கன்னா ஏன் வச்சுருக்காங்கன்னா கீழே வர வச்சுக்க போகிறாங்க. இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்பயே இது மாதிரி கட்டியிருக்காங்க. இங்கே வீடு இருக்குது, அவங்களுடைய அந்த இதுவும் இருக்குது, சரிங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குளம் இருக்குது. ஸோ இப்பயும் அது தனியாக தான் இருக்குது. ஸோ இங்கேருந்து ஸ்டெப்ஸ் ஏறி போய் இங்கே குளிக்கிறதுக்காண்டி இது வச்சுருந்தாங்களா இல்லாச்சும் இங்கே குடிக்க தண்ணி வச்சு யூஸ் பண்ணாங்களா, நம்மளுக்கு எதுவுமே டீட்டெயிலாக தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இது நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மர்மமாக தான் இருக்குது இல்லை. ஆனால் கட்டுறதே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கட்டியிருக்காங்க. சரி வாங்க நம்ம அது போல பார்க்கலாம்.
இதுதாங்க நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ், மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இங்கே வந்து பாருங்கள், அப்பயே இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக சூப்பராக கட்டியிருக்காங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ஹிஸ்ட்ரி தெரியுதோ தெரியலைங்க, அது ஒரு ரெண்டாவது பட்சம். ஆனால் இவங்க பண்ணி இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது பார்க்குறதுக்கே. அந்த காலத்தை காட்டுறது இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போலாம் காட்டுறதுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் இருபது வருஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சி போயிடும். ஆனால் அவங்க அப்போ காட்டுறதே பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. ஸோ அதுவும் நல்லா இருக்குது. ஸோ ஆக்சுவலாக இது வந்து ஒன்று மங்காலும் சொல்கிறாங்க, ஒரு வேளை கல்யாண மண்டபமாக இருக்கலாம், ஒரு விஷயம். ஆனால் சூப்பராக இருக்குது, சரிங்களா? ஸோ வந்து பாருங்கள், ஓகேவா? ஸோ இது வந்து யார் யார் வரலாம்னா எல்லாருமே வந்து பாருங்கள். இது வந்து ரொம்ப பிரபலமான ஒரு விஷயம்லாம் இல்லை, ஒரு நார்மலான ஒரு விஷயம். ரொம்ப காலமாக இதை கட்டி வச்சிருக்காங்க, ஏதோ ஒன்று இருக்குது ஹிஸ்ட்ரியா ஹிஸ்ட்ரியுடைய விஷயம், வரலாறு தகுந்த ஒரு விஷயத்தில் வந்து இருக்குது. ஸோ யார் வேணால் வந்து பார்க்கலாம், எல்லாரும் பார்க்கலாம். மேக்ஸிமம் ஃப்ரீ தான், எதுவுமே காசு எதுவுமே இல்லை. பைக்கு வரலாம், காரு வரலாம், சரிங்களா? ஸோ இதனுடைய இதனுடைய எக்ஸாக்டட் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, ராஜாராணியுடைய எக்ஸாக்டட் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஆற்காடு சைடு ஆற்காடு வந்தீங்கன்னா கலர் ரோட்டு ராஜாராணி ஃபோர்ட்டுன்னு போட்டோம்னா தனியாகவே இருக்கும், சரிங்களா? ஸோ உங்களுக்கு லொ அப்படி தெரியல லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற பாருங்கள்.
இதுதான் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜ், மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
சப்போஸ் நீங்கள் யாராச்சும் தூரத்துலேருந்து வரீங்களோ இல்லாச்சும் உங்களுக்கு யாராவது தெரியும்னா, எங்கள் ஆற்காடுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபுட்டு, நிறைய ஹோட்டல்ஸ் நிறைய இருக்குது. ஸோ சாப்பிட்றதுக்கோ ஸ்டே பண்ணுறதுக்கு எல்லாமே உங்களுக்கு இருக்குது. சரிமா அங்கே பாருங்கள். ஜஸ்ட்டு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக வந்து உங்களுக்கு பார்த்துட்டு போகலாம். ஸோ அதுக்கு தான் இது, சரிங்களா? சரி, ஓகே, பாய்.